மதுரை கிழக்கு தொகுதியில் இனிமேல் உதயசூரியன் உதிக்காது என்ற நிலையை உருவாக்கும் வகையில் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் அமையும். அண்ணாமலை, பாரிவேந்தர் உள்ளிட்ட கூட்டணி கட்சித் தலைவர்கள் 2026 ஆண்டில் எடப்பாடியார்தான் முதலமைச்சர் என உறுதிபட குறிப்பிட்டனர். ஆலோசனைக் கூட்டத்தில் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் வி.வி.ராஜன் செல்லப்பா பேச்சு. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டம் கிழக்கு தொகுதியில் ஆலோசனைக் கூட்டம் ஒத்தக்கடையில் நடைபெற்றது. இதற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ.பி.எஸ். சேனாதிபதி தலைமை தாங்கினார். ஒன்றிய கழக செயலாளர்கள் கார்சேரி கணேசன், வாசு என்ற பெரியண்ணன், கார்த்திகேயன், பகுதி கழக செயலாளர்கள் செந்தில்குமார், கோபி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளரும் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் வி.வி.ராஜன் செல்லப்பா, மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் கழக அமைப்பு செயலாளர் காந்தி, மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரியபுள்ளான் என்ற செல்வம் ஆகியோர் ஆலோசனை வழங்கினர். இந்த கூட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள் எஸ்.எம். ராஜேந்திரன், அம்பலம் சந்திரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் வக்கீல் ரமேஷ், மாநில நிர்வாகிகள் விஷ்ணுவேல், கௌரிசங்கர், கண்ணகி பாஸ்கரன், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் க. அரசு, மாவட்ட அணி நிர்வாகிகள் வக்கீல் சேதுராமன், அன்புச்செழியன், ஜெயராமச்சந்திரன், சண்முகப்பிரியா மற்றும் தினேஷ்குமார், மேலூர் அருண், ஒத்தக்கடை ராஜேந்திரன், தேன் சுகுமாரன், பால்பாண்டி, முத்துராமலிங்கம், வக்கீல் காசிநாததுரை, வெள்ளி ராமு, PRC Senthil உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வி.வி.ராஜன் செல்லப்பா பேசியதாவது: கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கடந்த 7ஆம் தேதி முதல் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இதுவரை 110 தொகுதிகளில் 60 லட்சம் மேற்பட்ட மக்களை சந்தித்துள்ளார். எழுச்சி பயணத்தை மேற்கொள்ளும்போது மக்கள் எழுச்சிமிகு வரவேற்பை அளித்தனர். இன்றைக்கு பாஜகவை சார்ந்த அண்ணாமலை 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார்தான் முதலமைச்சராக வருவார் என்று கூறுகிறார். அதேபோல பாரிவேந்தர் மீண்டும் எடப்பாடியார்தான் முதலமைச்சராக வருவார் என்று கூறுகிறார். இப்படி கூட்டணி கட்சி தலைவர்கள், மக்கள் அனைவரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் என்று கூறுகிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் திமுகவிற்கு எதிர்ப்பு அலை வீசுகிறது. எடப்பாடியாருக்கு ஆதரவு அலை வீசுகிறது. மதுரை கிழக்கு தொகுதியில் 30,000 மக்கள் திரண்டு எழுச்சிமிகு வரவேற்பை எடப்பாடியாருக்கு அளிக்க வேண்டும். மதுரை கிழக்கு தொகுதிதான் எடப்பாடியாருக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தது என்ற வரலாற்றை நீங்கள் அனைவரும் உருவாக்கித் தர வேண்டும் என கூறினார்.